திருப்போரூர் கந்தசாமி கோயில் பதினான்கு சிறப்பு அம்சங்கள்.
Om Namah Shivaya.
Subscribe vaaLPaiyan channel. Please like and comment, share.
Thiruporur Kandasamy கோயில் பதினான்கு சிறப்பு அம்சங்கள். சிதம்பரசுவாமி என்பவர் மீனாட்சி அம்மனை வேண்டி தவமிருக்க மீனாட்சி அம்மன் அவர் கண்முன் தோன்றி யுத்தபுரி என்று அழைக்கப்படும் திருப்போரூரில் எனது மைந்தன் முருகனுக்கு திருக்கோவில் அமைத்து வழிபடு என சொல்லி மறைந்தார். சிதம்பரசுவாமி கோவில் அமைக்க இடம் தேட முருகப்பெருமான் அடர்ந்த பனை மரங்களுக்கு இடையே ஒரு பனை மரத்தின் கீழே சுயம்பு உருவில் புற்று மண்ணால் மூடிய நிலையில் காட்சி தந்தார். சிதம்பரசுவாமி சுயம்பு வடிவில் இருக்கும் முருகப்பெருமானை பூஜை செய்து வழிபட்டு வந்தார். ஒருநாள் அவர் கனவில் முருகப்பெருமாள் தோன்றி அவர் நெற்றியில் விபூதி பூசி கோவில் கட்ட நினைவூட்டினார். சிதம்பரசுவாமிடம் பணம் குறைவாக இருப்பதால் அவருக்கு அப்பகுதி மக்கள் உதவினர். இந்நிலையில் நவாப் மன்னர் ஆட்சி காலத்தில் மக்களுக்கு நோய்வாய் பிரச்சனை ஏற்பட சிதம்பரசுவாமி திருநீற்றை வழங்கி முருகப்பெருமானின் அருளால் அவர்களுக்கு நோய் குணமாகவே நவாப் மன்னர் கோவில் கட்டுவதற்காக அறுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கினார். திருப்போரூர் தலம் படை வீடுகளில் ஒன்றாக இடம்பெறாவிட்டாலும் அவற்றுக்கு நிகரான சிறப்பும் மகிமைகளும் கொண்டது. இத்தலம் மிக மிக தொன்மையானது. பிரளயத்தால் ஆறு தடவை அழிந்த இத்தலம் ஏழாவது தடவையாக பதினேழாம் நூற்றாண்டில் இந்த கோயில் புதிதாக கட்டப்பட்டது. தமிழகத்தில் உள்ள முருகன் கோவில்களில் இல்லாத சிறப்பாக வட்ட வடிவ மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் பனை மரத்தில் செய்யப்பட்ட பாத்திரம் ஒன்றை புனிதமாகக் கருதி பாதுகாத்து வருகிறார்கள். முருகன் சிலையை கண்டெடுத்த சிதம்பர சுவாமிகள் இந்த பனை பாத்திரத்தில்தான் முருகன் சிலையை வைத்திருந்தாராம்.
பலிபீடத்தின் முன்புறம் பிரார்த்தனையில் ஒன்றாக உப்பு, மிளகு போன்றவற்றை பக்தர்கள் கந்தபெருமானுக்கு காணிக்கையாக செலுத்துகிறார்கள். ஐப்பசி மாதம் முருகனுக்கு அன்னாபிஷேகம், மகாசிவராத்திரி நாளில் நான்கு காலை பூஜை, நவராத்திரி ஒன்பது நாட்களும் வள்ளி தெய்வானைக்கு ஒன்பது விதமான அலங்காரம் செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் எந்த முருகர் தலத்திலும் இத்தகைய வழிபாடு நடத்தும் பழக்கமில்லை. இக்கோவிலில் ராஜகோபுரம் கடந்து உள்ளே சென்றால் வலதுபுறத்தில் தெய்வானை அம்மன் சன்னதியும், இதற்கு எதிர்ப்பக்கம் உள்ள தூணில் அறுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலத்தை வழங்கிய ஆற்காடு நவாப் சிலை செதுக்கப்பட்டுள்ளது. கோவில் பிரகாரத்தில் சிவபெருமான் வான்மீகநாதர் என்ற பெயரில் குடும்பத்தோடு உள்ளார். அங்குள்ள அம்பிகைக்கு புண்ணிய காரணியம்மன் என்று பெயர். கருவறையில் இருக்கும் முருகப்பெருமானிற்கு வில்வமாலை மட்டுமே சூட்டப்படுகிறது. மற்ற மாலைகள் இங்கு அணிவிக்கப்படுவதில்லை. இத்தலத்தில்தான் அகத்திய முனிவர் பிரணவ பொருளுக்கு அர்த்தம் தெரிந்து கொண்டார். இதனால் இத்தலத்து சன்னதிகள் ஓம் வடிவில் உள்ளன. இங்கு இருக்கும் முருகபெருமான் சுயம்பாக தோன்றியதால் அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. புனுகு, ஜவ்வாது போன்ற வாசனை திரவிய பொருட்கள்தான் சாத்தப்படுகின்றன. இக்கோவிலில் நவக்கிரகங்களுக்கு தனியாக சன்னதி இல்லை. சூரியன், சனி இரு கிரகங்களுக்கு மட்டும் தனித்தனியாக சன்னதிகள் உள்ளன. இத்தலத்தின் தல விருட்சமாக வன்னிய மரம் உள்ளது. குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் இந்த மரத்தில் தொட்டில் கட்டி சென்றால் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. ராஜகோபுரத்தின் உட்புற பின்புறத்தில் வன்னியநாதர், விசாலாட்சி, நாகதேவதைகள் சன்னதி உள்ளது. ராஜகோபுரத்தை கடந்து இருபத்தி நான்கு கால் மண்டபம் வழியாக சென்றால் வலது பக்கம் தெய்வானை சன்னதி, இடது பக்கம் வள்ளி சன்னதியை காணலாம். தெய்வானை சன்னதி அருகில் கோவில் கட்ட நிலம் கொடுத்த ஆற்காடு நவாப் படம் வரையப்பட்டுள்ளது. கருவறை எதிரே வெள்ளை யானையான ஐராவதம் உள்ளது. கோவில் திருக்குளத்தில் எட்டு கிணறுகள் உள்ளன. கோடை வறட்சி காலத்திலும் இக்குளம் வற்றாத நிலை உள்ளது.
குழந்தையின்மை மற்றும் குடும்ப பிரச்சினைகளுக்கு தீர்வு வரம் வேண்டி பிரார்த்தனை செய்யும் தலமாக இது சிறப்பிக்கிறது.
Subscribe vaaLPaiyan channel. Please like and comment, share.